நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 200 தொகுதிகளுக்கும் மேல கைப்பற்றி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. இதனை கொண்டாடும் வகையில பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ் பக்க வலைத்தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீகார் மக்கள் அனைத்து சாதனைகளையும் முறியடிச்சிட்டாங்க. நான் அவர்களிடம் எனக்கு மகத்தான வெற்றியை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதனை அவங்க ஏற்றுக்கொண்டிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியினர் மக்களின் ஊழியர்கள். எங்களுடைய கடின உழைப்பினால மக்கள் மகிழ்வோடு இருக்காங்க. அவங்களுடைய இதயங்களை நாங்க திருடிட்டோம். அதனாலதான் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஒரு முறை பீகார்ல ஆட்சி அமைக்க பீகார் மக்கள் வாய்ப்பளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தேர்தல் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தேர்தல் முடிவுகள் உண்மையிலேயே எங்களுக்கு அதிர்ச்சி அளிச்சிருக்கு. நாங்க வெற்றி பெற முடியாத இந்த தேர்தல் ஆரம்பத்திலிருந்தே தேர்தல் நடைமுறை நியாயமற்ற முறையில தான் நடைபெற்றிருக்கு. இது ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் பாதுகாப்பதற்கான ஒரு போராட்டம். காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் சேர்ந்து இந்த தேர்தல் முடிவுகளை ஆழமாக பகுப்பாய்வு செய்து ஜனநாயகத்தை காப்பதற்கான முயற்சியில ஈடுபடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஆனா இந்த தேர்தல் முடிவின் போது பிரியங்கா காந்தியும் சரி ராகுல் காந்தி அவர்களும் வெவ்வேறு நாடுகள்ல இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.